ரெண்டரை சென்டில் சூப்பரான ஒரு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரத்தில் சிட்டிப்பாட்டிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா சரவண மகாலேருந்து வந்துக்கலாங்க. அது பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து சபரி நகர்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. செங்கலை கட்டின பில்டிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது. ஃபுல்லாகவே வீட்டுக்கு நடந்த ஏரியா தாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலைங்க முப்பத்தொம்போது லட்சம் தாங்க. நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. தாராளமாக கார் நிப்பாட்டிக்கலாங்க. நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க போர்ட்டிகோவை. சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். டூ வீலர் இருந்தாலும் உள்ளே நிப்பாட்டிக்கலாங்க. இப்போ முன்னாடியே டிப்ஸ் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. தனி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. லாஸ்ட்டில் வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. வாட்டர் பாத்ரூம் வந்துடுதுங்க லாஸ்ட்டில் உங்களுக்கு. நல்லா வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வடக்கு வாசலுங்க. நல்லா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, டிவி கபோர்டு work, interior work ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. கிரனைட் போட்டு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே அடித்து வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட வந்துடுதுங்க அது. மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க லேப்டில். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுட்ருக்கோங்க, அதுவும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கங்க.